அன்பார்ந்த மேஷராசி அன்புகளுக்கு வணக்கம். இந்த சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்களில் மேஷராசி அன்புகள் எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்பப்போ முன்னுக்கு பின்னுக்கு நகர்ந்து பலன்களை மாற்றி தருவார். சில சமயம் ராசி ரீதியாக கூட மாறாம நட்சத்திர ரீதியாக மாறி பல பலன்களை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்புகளை பெற்று தருவார். அந்த வகையில மேஷராசி அன்புகள் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க வாட்டின சம்பவங்களால பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இனி உங்களுக்கு தேடி வரப்போகுது. மேஷராசிக்கு இத்தனை காலமா பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டு இருப்பீங்க. தேடி வந்த வாய்ப்பு எல்லாமே நழுவ விட்டுட்டு புலம்பிட்டு இருந்த சூழ்நிலை தான். இருந்த சொத்து எல்லாமே இழந்த வாய்ப்பு இருக்கலாம். கடன்காரர்களாக ஆக்கிக்கூட சூழ்நிலை அமைஞ்சிருக்கலாம். கடன் மேல் கடன் வாங்கி குவித்து வச்சுட்டு அதை எப்படி கட்டுறதுன்னு தெரியாம விழுப்பிதுங்கிருப்பீங்க. சொந்த வீட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை கூட பெரும்பாலானவங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். மிக கடுமையான பொருளாதார ரீதியா படாத பாடெல்லாம் பட்டுக்கிட்டு இருந்த இந்த மேசராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு சனியோட வக்ர பயிற்சி காலங்கிறது பல அற்புதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுது. சொந்த வீடு கட்டுற வாய்ப்பு, புதுசா வேலை கிடைக்கக்கூடிய விஷயம், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு எத்தனை கால நிலவன கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. பொதுவாகவே சனி பயிற்சினாலே பலரும் கலக்கடைஞ்சிடறாங்க. ஜாதக ரீதியா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, தனிநபர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி திசைன்னு கடுமையான சோதனைகள் ஏற்படுமாங்கிற ஒரு கலக்கம் ஏற்பட்டுருது. அப்படி அவங்கவுங்க செய்யற பலனுக்கு தகுந்த மாதிரி தான் சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையா இருக்கும். சனி பகவான் நீதிமான்கிறதால அவருடைய கணக்கை சரியா செஞ்சிடறாரு. சனி பயிற்சி பொதுவா ரெண்டரைல இருந்து மூன்று வருஷம் இருக்கும். ஆனா அப்பப்ப சில வாரத்துல இருந்து சில மாசம் வரைக்குமே சனி பின்னோக்கி நகருவாரு. இந்த காலத்தை தான் சனி வக்ர பயிற்சின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்கள்ல யார் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டங்களை சனி பயிற்சியால அனுபவிச்சுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். அந்த வகையில மேசராசி அன்புகளுக்கு இப்போ அற்புதமான காலம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். இத்தனை வருடங்களா தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கை சரி பல பின்னடைவுகளை சந்திச்சிருந்த இந்த மேசராசி அன்புகளுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். சனி வக்ர பயிற்சி காலங்களில் எதையெல்லாமே நீங்க இழந்தீங்களோ அது எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சொந்த வீடு விட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தா உங்களுக்கு புதிய வீடு நீங்க கட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். சொத்து நிலம் எல்லாமே வித்துட்டு கையில பணம் இல்லாம சிரமப்படக்கூடியவங்களுக்கு கூட அந்த நிலைமை அப்படியே மாறி கடுமையான பொருளாதார ரீதியா படாத பாடுபட்டவங்களுக்கு எல்லாமே இப்ப சிறப்பான பலன்தான். அந்த வகையில மேஷராசி அன்புகள் எதை எல்லாமே நீங்க இழந்தீங்களோ, எந்த கஷ்டங்களெல்லாம் நீங்க பெற்றவங்களோ அது எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய மகனோட திருமணமோ மகளோட திருமணமோ பிரச்சனையில முடிஞ்சிருக்கலாம். இனி உங்களுக்கு அந்த மாதங்கள்ல இந்த மாதங்கள்ல இருந்தே சிறப்பான பலன்தான். கடுமையான மன கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில இனி மன வாழ்க்கை கூட உங்களால சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். இனி எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஜூன் முப்பதுக்கு அப்புறமா உங்களுக்கு பணம் தேடி வரக்கூடிய காலமாகவும் சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வர்ற வாய்ப்பை எல்லாமே இந்த காலத்துல நீங்க சரியா பயன்படுத்தி கொள்றதா நல்லது.
புதுசா வேலை கிடைக்கும், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு பிறக்க போகுது. இத்தனை காலமா உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. முக்கியமா பாக்குறப்ப பண ரீதியா இது வரைக்கும் நிலவிட்டு வந்த பிரச்சனை கூட சரியாகும். ஆனா அதே சமயம் கொஞ்சம் ஆரோக்கிய ரீதியா மட்டும் குறைபாடு இருந்துகிட்டே இருக்கலாம். அது எந்த மாதிரி பிரச்சனை, வயிறு பிரச்சனையா இருக்கலாம், கால் வலி, இதய ரீதியான பிரச்சனை அப்பப்ப ஏற்படலாம். சில நேரங்கள்ல வேலை மாற்றம், இடமாற்றம் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு மாதிரியான பிரச்சனையை நீங்க தவிர்க்கணும்னா எப்போதுமே நீங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்றதும் வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி திருமண விவகாரங்களை முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்க யோசிச்சு முடிவெடுக்கிறது தான் நல்லது. உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க கஷ்டத்தை மேலுமே உணரக்கூடிய சூழ்நிலை இருந்தா பட்டீஸ்வரம் கோவிலுக்கு ஒரு தடவை சென்று வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்வு அற்புதமா மாறும். நம்ம வாழ்க்கையில தொழில் ரீதியா லாபஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சனி பகவான். இப்போ லாபஸ்தானத்திலேயே மேசராசி அன்பர்களுக்கு சஞ்சரிக்கக்கூடிய காலங்கிறது யோகமான காலம்தான். நீங்க தொடர விஷயங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய வாய்ப்பு, தொழில்ல வளம் சிறந்திருக்கும். எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதற்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, தொடர்ந்து விடாமுயற்சியோட உழைப்பு மேல அதிக கவனம் செலுத்தி உங்க தொழில் வாழ்க்கையில மட்டும் கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி இந்த சமயத்துல கொஞ்சம் வீண் பழி உங்க மேல சுமத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். யாரையுமே நம்பி நீங்க எந்த செயலையும் ஈடுபடாம இருக்கிறது கூடுதலா கொஞ்சம் நீங்க கவனமா எடுத்துக்கக்கூடிய விஷயம். உங்க வேலை உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலம் தான் இந்த நேரம். வீண் பழி எல்லாமே ஏற்பட்டாலுமே அதை எல்லாமே ஒதுக்கி தள்ளிட்டு உங்க குடும்ப வாழ்க்கையில தொழில் ரீதியா மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நீங்க செய்யக்கூடிய தொழில் வழங்குறது இந்த காலகட்டங்கள்ல சிறந்ததா இருக்கும். எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை தான். உத்தியோக விஷயங்களையும் இப்போ உங்களுக்கு பல வகையிலையும் முன்னேற்றம் கிடைக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை தான். கூட்டு தொழில் இருந்துட்டு வந்தவங்க விலகி சுய தொழில் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல்நலம், குடும்பம், புகழ், ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு சாதகமாகவே இந்த காலகட்டங்களை சனி பகவானோட பார்வை பதிகிறதால அதற்குண்டான பலன் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கிய தொல்லை மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிரமம். சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு மேலோங்கி இருக்கும். இடம் மாற்ற மாதிரியான விஷயங்களுக்கு கூட உங்க வாழ்க்கையில இனிமை தர மாதிரி தான் இருக்கும். சனி பகவானோட பார்வை பிள்ளைகளோட எதிர்காலத்துல முன்னேற்றம் ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயத்திலையும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பெண் பிள்ளைகளா இருந்தா சுப சடங்குகள், அதே மாதிரி பெற்றோர்களுடைய விஷயங்கள்ல ஒரு மணி விழா இல்லைன்னா முத்து விழா இந்த மாதிரி விஷயங்களை நடைபெறத்துக்கு மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துல பாக பிரிவினை மாதிரி நிகழ்ச்சிகள் கூட சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சனியோட பார்வை அஷ்டமஸ்தானத்துல பதிகிறதால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்க கைக்கு கூடி வரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், எதிர்பாராத விதத்துல மனதை மகிழ வைக்கக்கூடிய செய்தி இது எல்லாமே கிடைக்கலாம். தொழில் விஷயம் பார்க்குறப்ப கூட புதுசா பங்குதாரர்கள் சேர்ந்து கொள்ளக்கூடிய முயற்சிகள்லாம் நடக்கும். வீண் விரயங்கள் ஏற்படாம இருக்கணும்னா சுப விரைய செலவா நீங்க எதையுமே மாத்திக்கிறதா நல்லது. குடும்பத்துல அப்பப்ப சலசலப்பு ஏற்படாம இருக்க கலகலப்பா இருக்க முயற்சி செய்யுங்க. குடும்பத்துல இருக்க நபர்களுடைய கருத்துக்களை செவி சாய்ச்சி கேளுங்க. கூடவே செவ்வாயோட சாரங்கிறது சனி சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உத்தியோகத்துல கொஞ்சம் சுதந்திரமா செயல்பட முடியலையேங்கிற நிலைமை எல்லாமே இனி மாறலாம். தைரியக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசியில இருக்கிறதால நீங்க எதையுமே தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கையும் உங்க மனசுல அதிகரிக்கும். திடீர்னு முன்னேற்றங்கிறது உங்க வாழ்க்கையில வந்து சேரும். வர்த்தகர் ரீதியா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பல வரன்கள் வாசல் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. விலகி போன சொந்தங்கள் எல்லாமே இனி விரும்பி வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான். வருமானம் திருப்திகரமா இருக்கும். வாழ்க்கை பாதையில ஒரு நல்ல மாற்றம் வந்து சேரும். வாங்கி கடனை கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. கொடுத்த கடன் தானா வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், நிலம் பூமி வாங்குறதுல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பும், எதிரிகள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களை விட்டு விலகி போவாங்க. நட்பு விஷயங்களால நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல உங்க மனசுல ஒரு ஆர்வம் உண்டாகும். சனி பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல லாபம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே ஏற்படலாம். தொழில அதிக கவனம் செலுத்த வேண்டியதாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல பகைங்கிறது நீங்கி போகும். குரு சஞ்சரிக்கக்கூடிய காலமும் கூடவே இருக்கிறதால தாய் வழியில கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியமும் சீரா இருக்கும். அதிக உழைப்பு, அதற்கேற்ற வருமானம்னே சொல்லலாம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல நிறுவனத்திலிருந்து சில வாய்ப்புகள் வர வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து சனிக்கிழமை ஆனா விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுறதும், அருகம்புல் மாலை சூட்டி ஆனைமுக பெருமானை வழிபாடு செய்யறது நல்லது. சிறப்பு வழிபாடா உங்களால முடிஞ்சா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கிற கற்பக விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. காரிய வெற்றி உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்துல மேசராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய நிலை பார்க்கிறப்ப நீங்க எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றி தான். உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியா முன்னேற்றம் பெற போறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நல்ல வெற்றி உங்களால எதிர்பார்க்க முடியும். வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நல்ல லாபம், வெற்றி இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கிறதால வர்ற வாய்ப்பை மட்டும் கைவிட்டுறாதீங்க. குடும்பமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல உறவு, இணக்கமான சூழ்நிலை இது எல்லாமே மேசராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் கிடைக்கும்.
மேசராசி அன்பர்களுக்கு வேலைக்கும் வருமானத்துக்குமே அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். சனி வக்ர பயிற்சி காலத்துல நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல கடினமா உழைக்க வேண்டியதா இருக்குது. ஆனா நீங்க எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம், லாபம் இதெல்லாமே பெற முடியும். புதுசா திட்டங்களை எல்லாமே அறிமுகப்படுத்துவீங்க. குழந்தைகளை பத்தின கவலை மட்டும் அப்பப்போ மனசுல வந்து நீங்கும். ஆரோக்கியத்துல இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு வந்தாவே இந்த சனி வக்ர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை தான் கொண்டு வந்து தரும். மொத்தத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு லாப சனி நடக்கிறதால உங்களுக்கு ஏராளமான நன்மை தான் கிடைக்கும். தொட்டதெல்லாமே தொடங்கும். வேலை மாற்றம், வீடு மாற்றம், சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே அற்புதமாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து குழந்தைகள் விஷயத்திலும் மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து நீங்கள் கவனம் செலுத்திட்டு வாங்க. நன்றி நண்பர்களே. மேசராசி அன்புகளுக்கு சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும், இதையெல்லாமே இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.